Any summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Renocon A A C Blocks.
It saves thirty percent in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
இந்த வட இந்திய மாநிலங்களில் ராமர் கோயில் திறப்பு விழா பற்றிய அல்லது ராமர் கோயில் திறந்தது பற்றிய எந்த விதமான ஒரு பிரதிபலிப்பும் இந்த வாக்குப்பதிவில் இருக்காது. எனவே பாரதிய ஜனதா நினைக்கிற மாதிரி உத்தரப்பிரதேசத்திலும் பெரிய அளவுக்கான வெற்றி கிடைக்காது, பீகாரிலும் பெரிய அளவுக்கான வெற்றி கிடைக்காது.
ஓகே. ம்.
பொதுவாக வந்து இந்த மத ரீதியிலான சிந்தனைகளை நம்ம எப்ப தூண்டுவோம்னா, ரொம்ப வறுமையும் பசி பட்டினியும் இருக்கும்போது. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பத்து வருஷமா ரிப்பீட்டடா இதுதானே சொல்றாங்க.
ம். இருந்தாலும் நானூறு பிளஸ்ன்னு சொல்றாங்களே, எப்படி சார் அது சாத்தியம்?
இல்ல, அது நாற்பதுக்கு நாற்பதுலயும் வெற்றி பெறுவோம்னு சொல்ற மாதிரி தானே, வேற வழி இல்லைங்களே. வட இந்திய மாநிலங்கள்ல பெரும்பாலும் வந்து பண நடமாட்டம் பிஜேபியால அதிகரிச்சிருக்கு. அப்போ பிஜேபி எந்த இடத்துல வந்து அவங்களோட ட்ரெடிஷனல் ஓட் பேங்கை மெயின்டைன் பண்றாங்கன்னா, ட்ரெடிஷனலா பணம் கொடுத்து வாங்குற ஓட் பேங்கை மத்தவன் யாரும் பணம் கொடுக்க முடியாதபடி முடக்குறாங்க, அவ்வளவுதான்.
ம்.
இப்போ என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, அந்த மைனாரிட்டி ஓட் பேங்குங்கிறது பெரும்பாலும் வந்து பிஜேபிக்கு எதிராக இருக்கு, பெரும்பாலும்.
ஓகே.
அப்போ பெரும்பாலும் எதிராக இருக்கும்போது ஒரு பெரிய ஓட்டு வங்கியா மாறிடுது. பிஜேபிக்கான முயற்சிங்கிறது இந்த வேலூர், தேனி அந்த மாதிரியான இடங்கள்ல வருது.
டிடிவி தேனி. தமிழின் மிக முக்கியமான நிகழ்வுகளையும் அரசியல் செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு tharasu shyam அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை.
சார் நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
மகிழ்ச்சி சார். நம்ம தேர்தலுக்கு குறுகிய நாட்கள் தான் இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். தேர்தல் களமும் ரொம்ப பரபரப்பா இருக்கு. அதே போல இந்திய அளவுலையும் ரொம்ப பரபரப்பா இருக்கு சார். குறிப்பா உங்ககிட்ட ஒரு அகில இந்திய அரசியல் பத்தி தான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். சமீபத்துல வயர்ல ஒரு கட்டுரை ஒண்ணு வெளியாயிருந்துச்சு. இந்த கட்டுரையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உத்தரப்பிரதேசத்திலேயே பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய அடிவிழ வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கட்டுரையில வந்து எழுதியிருந்தாங்க. உங்களுடைய பார்வை என்ன சார்? யூபிஏ ரொம்ப பிரஸ்டீஜியஸா பிஜேபி பாக்குறாங்க, அங்கேயே உங்களுக்கு அடி விழுமா என்ன?
வயர் கட்டுரை போக இன்னைக்கு டெக்கான் கிரானிக்கல்லையும் கிட்டத்தட்ட இதே டோன்ல வந்து ஒரு கெஸ்ட் காலம் இருக்கு.
ம்.
என்ன அவங்க சொல்றாங்கன்னா, அயோத்தி ராமர் கோவில் திறப்பை ஒட்டி ஜனவரி மாதமே தேர்தலை வைத்துக் கொள்ள சொல்லி ஆர் எஸ் எஸ் வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு அறிவுரை வழங்கியது.
ம்.
ஆனா அதை வந்து அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டார். எனவே வந்து தேர்தல் வாக்குப்பதிவு அதுவும் பிரதமர் வசதிக்காகவே இத்தனை கட்டங்களாக நடத்தப்படும் போது கடைசி கட்ட வாக்குப்பதிவுகள், அந்த கடைசி ஆறாவது கட்ட, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது கட்ட வாக்குப்பதிவு வட இந்திய மாநிலங்களில் பெரும்பாலும் இருக்கிறது.
ம்.
இந்த வட இந்திய மாநிலங்களில் ராமர் கோயில் திறப்பு விழா பற்றிய அல்லது ராமர் கோயில் திறந்தது பற்றிய எந்த விதமான ஒரு பிரதிபலிப்பும் இந்த வாக்குப்பதிவில் இருக்காது. எனவே பாரதிய ஜனதா நினைக்கிற மாதிரி உத்தரப்பிரதேசத்திலும் பெரிய அளவுக்கான வெற்றி கிடைக்காது, பீகாரிலும் பெரிய அளவுக்கான வெற்றி கிடைக்காது.
ஓகே. ம்.
போன முறை உத்தரப்பிரதேசத்தில் கூட்டணி கட்சியோடு சேர்த்து கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு தொகுதி, எண்பது தொகுதிக்கு அறுபத்தி நாலு தொகுதி யூபியில வெற்றி, பீகார்ல கிட்டத்தட்ட நாற்பது தொகுதிகளிலுமே வெற்றி.
ஓகே. ம். ஆமா.
ஆனால் அந்த நூத்தி இருபது, நூற்றி நான்கு, நூற்றி ஆறு தொகுதிகளில் இந்த முறை வந்து பாரதிய ஜனதா ஐம்பது அறுபது தொகுதியில் வெற்றி பெற்றாலே ரொம்ப கடினம்.
ம். Okay.
எனவே பாரதிய ஜனதாவுக்கு பெரிய பின்னடைவு இருக்கிறது.
Okay.
இதுதான் வந்து இந்த ரெண்டு கட்டுரைகளின் சாராம்சம். இதுதான்.
Okay sir. Local factor எதுவும் இருக்கா சார்? இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் அங்க வந்து ஒர்க் பண்ணிருக்கா? இல்ல வந்து லோக்கலாக அங்க இருக்கக்கூடிய அரசியல் பிரச்சனை, அதே போல வந்து வேலைவாய்ப்பு திண்டாட்டம், இதன் காரணமாக பாஜகவின் மீது அதிருப்தி இருக்கா சார்? இந்த ராமர் கோ இந்த ராமர் கோவில் திறப்பையும் தாண்டி,
ராமர் கோயில் திறப்பை தாண்டி இராணுவத்துக்கு ஆள் சேர்ப்பு தான் இப்போ வந்து அங்க பிரதான பிரச்சனையா இருக்குது.
அதாவது அக்னிபத் பிரச்சனை.
அதாவது அக்னிபத்து பிரச்சனை, அது அவங்களோட கனவு. அது போக அது அந்த பகுதியில பெரிய வேலை வாய்ப்புங்கிறது மிலிட்ரி தான்.
ம், ம், ம். ஓகே.
மிலிட்ரிக்காரன் சொல்றதுல ஒரு பெருமை வேற இருக்கு.
ம், ம், ம்.
கிராமங்கள்ல, குறிப்பா தலித் கிராமங்கள்ல மிலிட்ரிக்கு போயிட்டு வந்தாலே அவங்களுக்கு பெரிய சமூக முன்னேற்றம் இருக்கு.
ம்.
எனவே காலகாலமாக மிலிட்ரியில அதுவும் கடைநிலை சிப்பாய்களாகத்தான் அவங்க பணிக்கு சேர்றாங்க.
ஓகே.
ஆனா அதுக்கே வந்து இது வேட்டு வச்சிருச்சு.
ம், ம், ம்.
நாலு வருடம் கழிச்சு கான்ட்ராக்ட் எம்ப்ளாயியா மாறி பெரும்பாலான அக்னிபத்து வீரர்கள் ஊருக்கு தான் திரும்புறாங்க.
ம்.
ஊருக்கு திரும்பும்போது அவங்களுக்கு வந்து பழையபடி மீண்டும் ஒரு முறை அந்த கீழமை வேலைகளை தான் ஊர்ல பார்க்கணும். இராணுவத்துல அவங்களுக்கு கிடைத்த பயிற்சிக்கும் அது விரோதமா இருக்கு.
ம்.
ஆரம்ப ரெண்டு வருஷம் பயிற்சியிலேயே போயிருது. அப்ப ரெண்டு வருஷம் என்ன பெரிய சர்வீஸ் பண்ண முடியும்? இராணுவத்துக்கு ஒப்பந்த அடிப்படையில் ஆள் சேர்ப்பது என்பது மிக முட்டாள்தனமான ஒரு திட்டம்.
ஓகே.
இதுலயே வந்து அந்த உள்ளூர் கிராமங்கள்ல, குறிப்பா மிக பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்கிற கிராமங்கள்ல பெரிய எதிர்ப்பு இருக்கு. அது வந்து இந்த தேர்தலில் வாக்குப்பதிவுல பிரதிபலிக்கும். இதுதான் வந்து இந்த கட்டுரைகளோட சாராம்சம். இதுதான்
ஓகே சார். காங்கிரஸே சொல்லியிருக்காங்க அக்னிபத் திட்டத்தை நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தால் ரத்து செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையை பார்க்கும்போது ஒரு சில விஷயத்தை அவங்க வந்து வேலை பார்த்திருக்காங்கன்னு நமக்கு தெரியுது சார். ஆஹ் அதே மாதிரி பி பிஜேபி என்ன சொல்றாங்க, இது வந்து முஸ்லீம் லீக்குடைய தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குன்னு பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் நேற்றைக்கு நடந்த பிரச்சார கூட்டத்திலையும் வந்து ராமர் கோவிலுக்கு இவங்க வரவே இல்லை, இவங்களா சனாதன விரோதிகள், பீகார் மக்களே இதெல்லாம் மறந்துடாதீங்கன்னு லக்னோலாம் பேசியிருக்காரு. இப்போ வரைக்கும் அந்த ராமர் கோவில வந்து நமக்கு வந்து அறுவடை வாக்கு அறுவடை ஆகும்னு பாஜக நம்புறாங்களா சார்?
நம்புகிறது. ஆனா ஏமாற்றம் தான் கிடைக்கும். என்ன காரணம்னாங்க, பொதுவாக வந்து இந்த மத ரீதியிலான சிந்தனைகளை நம்ம எப்ப தூண்டுவோம்னா, ரொம்ப வறுமையும் பசி பட்டினியும் இருக்கும்போது சாமி கும்பிடுறா எல்லாம் சரியா போயிடும்னு சொல்ற கதை.
ம். ஓகே.
ஆனா பத்து வருஷமா ரிப்பீட்டடா எது தானே சொல்றாங்க. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பத்து வருஷமா ரிப்பீட்டடா இது எல்லாமே முஸ்லீம் லீக் ஏற்பாடு, இல்லை முஸ்லீம்களுக்கு ஆதரவானது, பெரும்பான்மை இந்துக்களுக்கு விரோதமானது, ராமர் கோயில் நாங்கள் கட்டியிருக்கிறோம், ராமர் கோயிலுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணது நாங்கள் தான்.
ம். ஓகே. ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி தான் முதல் சிலாநயாவுக்கே காரணம்.
ம்.
முதல் தீர்ப்பு ராஜீவ்காந்தி தான்.
தொறந்து விட்டதே ராஜீவ் காந்தி தான்.
முதல் தீர்ப்பு அலகாபாத் ஹைகோர்ட்ல வந்தது, அதுவும் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல தான். இதெல்லாம் வந்து மக்கள் மறக்கல.
ம். ஓகே.
சிக்கல் என்னன்னாங்க, வேலை வாய்ப்பெல்லாம் பெரிய அளவுக்கு கிடைச்சிருந்தா ஏன் வந்து அங்க இருக்கிறவன் இங்க வேலை தேடி வரான்?
ம்.
தமிழ்நாடுன்னு இல்லை, கர்நாடகா, கேரளா எல்லா இடத்துலயும் வந்து வடநாட்டுக்காரங்க தானே வேலை தேடி வராங்க. சாதாரண வேலை தேடி, பெரிய பெரிய பணிகள், ஐடி பணிகள் அப்படின்னா அது வேற விஷயம், புரிஞ்சுக்க முடியுது.
ஆமா. உடல் உழைப்பை சார்ந்த பணிகளுக்காக இங்க வராங்க.
உடல் உழைப்பு சார்ந்த பணிகளுக்கு அங்கிருந்து இங்க வராங்கன்னா அங்க எந்த வேலையுமே இல்லைன்னு தானே அர்த்தம்.
ம், ம்.
லட்சக்கணக்கான பேர்லாம் இங்க இருக்காங்க.
ஓகே.
அப்போ எல்லாமே பொய்ன்னு ஆயிருது. பிரதமர் மோடி வந்து ஒரு கற்பிதத்தை சொல்றாரு, தொடர்ந்து சொல்றாரு.
ம், ம், ம். ஓகே.
ஆனா அது கண்ணுக்கு தெரிஞ்சு வந்து அது எல்லாமே காணல் நீரா நிராசையா இருக்கு.
ஓகே.
அப்போ இயல்பாக தென் மாநிலங்கள் வேற கதைங்க. இங்க வந்து நம்ம சித்தாந்த ரீதியா பாக்குறோம், அரசியல் ரீதியா பாக்குறோம், இது வேற.
ம்.
ஆனா வட மாநிலங்கள்ல வந்து அவங்களும் அந்த பத்து வருஷத்துல சித்தாந்த ரீதியா இம்ப்ரூவ் ஆயிருப்பாங்கல்ல.
நிச்சயமா சார்.
அவங்களும் வந்து அந்த கணக்கு போட தெரியும். அவங்களுக்கும் வந்து பிற மாநிலங்களுக்கு வந்து வேலை பார்க்குறவங்க இங்க இருக்கிற வசதி வாய்ப்புகளை பத்தி வந்து அவங்க ஊருக்கு திரும்பும்போது சொல்லுவாங்கல்ல.
நிச்சயமா.
அப்போ நீ வேலை பார்க்குற இடம் எப்படிப்பா, நல்லா இருக்குமா, வசதியா இருக்குமா, சாப்பாடு கிடைக்குமா, அப்போ உன் ஃபேமிலியை கூட்டு போனேன்னா பிள்ளைகளுக்கு வந்து கல்வி கிடைக்குமா, சுகாதாரம் கிடைக்குமா, இந்த கேள்வி கேட்பாங்கல்ல.
ம், ம்.
சாதாரணமா வந்துங்க பீகார்ல முப்பத்தாறு பர்சன்ட் வந்து பரம ஏழை. அதாவது நூறு பேர் எடுத்துக்கிட்டா முப்பத்தாறு பர்சன்ட் பரம ஏழை. உத்தரப்பிரதேசத்துலயும் இருபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல பத்து வருஷம் பிஜேபி ஆட்சிக்கு பிறகு.
ம்.
தமிழ்நாட்டுல ரெண்டு பர்சன்ட், கேரளால வந்து இன்னும் அது இன்னும் ரெண்டு மூணு அந்த சதவீதம். ரேஷன் பொருள் விநியோகம், is of living, அப்புறம் வந்து பொது சுகாதாரம் எல்லாமே வட இந்திய மாநிலங்களை காட்டிலும் தென்னிந்திய மாநிலங்கள் ரொம்ப முன்னாடி இருக்கு, எல்லா மாநிலமுமே.
ம்.
அப்போ அங்கிருந்து வேலை பார்க்குற வர்றவங்களுக்கு அந்த வசதி அவங்களுக்கு தெரியும்ல. இது நம்ம ஊருக்கு நம்ம திரும்பி போனோம் அப்படின்னா எந்த ஆஸ்பத்திரியிலுமே நமக்கு வந்து சரியான அளவுக்கான மருத்துவ வசதி கிடைக்காது, எந்த ரேஷன் ஷாப்லயும் நம்ம விரும்புகிற பொருள் கிடைக்காது, நம்ம பிள்ளைகளுக்கு சரியான கல்வி கிடைக்காதுன்னு அவங்களுக்கு தெரியும்ல.
ஓகே.
நீங்க எந்த அளவுக்கு வந்து அதை மூடி மறைப்பீங்க? எல்லாத்தையும் ராமர் பார்த்துக்குவாரு, எப்படி பார்த்துக்குவாரு?
Okay sir. அதே போல ரஜ்புட்ஸ் மத்தியில கொஞ்சம் அதிருப்தி. ஒரு முன்னாள் அமை அமைச்சர் ஒருத்தர் பேசினது எம்பி ஒரு ஒரு பெரிய அளவுல சர்ச்சையா இருக்கு. இதன் காரணமா ராஜஸ்தான் அதே போல குஜராத்லயும் பாஜகவுக்கு எதிராக தீர்மானம்லாம் போடுவதாகலாம் செய்திகள் நம்ம பார்க்க முடியுது. அதை வந்து அவங்க சரியா அட்ரஸ் பண்ணலையா சார் இந்த ரஜ்புட் இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் பிஜேபி?
அவர் ரெண்டு வாட்டி மன்னிப்பு கேட்டாருங்க, அது எடுபடலை, அதான் ப்ராப்ளம்.
ம், ம்.
சரி, அவங்க வந்து ஒரு ப்ரௌடு கம்யூனிட்டி, ரொம்ப அவங்களுக்கு அந்த பெருமிதம் உண்டு.
ம். ஓகே.
பல மாநிலங்கள்ல அவங்க வாழ்றாங்க, தொடர்ந்து வாழ்றாங்க. குஜராத்ல இப்படி பேசினவர் வேற சமூகத்தை சேர்ந்தவர்.
ம்.
ஸோ இயல்பாக அவங்க சமாதானம் அடைகிற மாதிரி தெரியல.
ஓகே.
ஏற்கனவே இருக்கிற பல அதிருப்திகளோட அதுவும் சேருது.
ம், ம், ம்.
குஜராத் மாநிலத்தை பொறுத்தவரையில் நூற்றுக்கு நூறு என்பது பாரதிய ஜனதாவின் ஸ்கோர் தொடர்ந்து பல தேர்தல்களாக.
ஆமா.
அதுல ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஓட்ட விழுந்தா கூட அது பெரிய அவமானம், தேசிய அவமானம் பிஜேபியை பொறுத்த வரைக்கும்.
ம், ம்.
அப்ப பிஜேபி எங்கெல்லாம் பலவீனமா இருக்கு? ட்ரெடிஷ்னல் ஸ்ட்ராங் ஹோல்டு எல்லாத்துலயும் பலவீனமா இருக்கு.
ஓகே.
ஏற்கனவே சவுத்துல வந்து பெரிய வாய்ப்புகள் கிடையாது, அது எல்லாமே நமக்கே தெரிஞ்ச விஷயங்கள் தான்.
ம். ம்.
வெஸ்ட் பெங்கால்லையும் மகாராஷ்டிராலையும் மகாராஷ்டிரால இப்போ அவங்க வந்து டோட்டலா ஆமா கூட்டணி பேசி முடிச்சுட்டாங்க, ஸ்ட்ராங்கா தெரியுது அது.
கூட்டணி பேசி முடிச்சுட்டாங்க. எஸ். ஆமா.
அந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா தெரியுது. அப்போ ட்ரெடிஷ்னல் மராத்தி ஓட்டு வங்கி வச்சிருக்கிற கட்சிகளே இவங்க உள்ள இழுக்கிறாங்க. பிஜேபிக்கு ஆனா ட்ரெடிஷ்னலா இருக்கிறது நான் மராத்தி ஓட் பேங்க்.
ம்.
அந்த ஓட் பேங்கும் இதே பீகார், குஜராத் சேர்ந்தவங்க. குஜராத்தே வந்து மகாராஷ்டிரால இருந்து பிரிந்த மாநிலம் தானே.
ம்.
இதோட வீச்சு நீட்சி அங்கேயும் இருக்கும் எப்போதுமே.
ஓகே.
அப்போ மகாராஷ்டிராலையும் பெரிய வாய்ப்பு இல்லை. போன தடவை சிவசேனா கூட்டணி மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி கிடைச்சது. இந்த அளவுக்கு பெரிய வாய்ப்பு இல்லைன்னு வரும்போது வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிரா ரெண்டு சேர்த்த அந்த தொண்ணூறு தொகுதிகளில் பிஜேபிக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப குறைவா தெரியுது.
ம்.
அப்போ இயல்பு அந்த முன்னூத்தி எழுபதெல்லாம் சாத்தியம் இல்லை, முந்நூறு சாத்தியம் இல்லை, இருநூத்தி ஐம்பதுமே இப்ப சாத்தியம் இல்லையோங்கிற சந்தேகம் இருக்கு.
Okay sir. சார், கிட்டத்தட்ட நீங்க சொல்றத பார்த்தா முன்னாள் தேர்தல் தலைமை ஆணையர் அவரு குரோஷி சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் எனக்கு ஞாபகம் வருது. அதையும் தாண்டி நானூறு பிளஸ்ங்கிறதுல வந்து பாஜக உறுதியா இருக்காங்களே சார், எப்படி சார் அது வந்து எனக்கு வந்து நீங்க சொல்ற கணக்கெல்லாம் வந்து எனக்கு கன்வின்சிங்கா இருக்கு. இருந்தாலும் நானூறு பிளஸ்ன்னு சொல்றாங்களே, எப்படி சார் அது சாத்தியம்?
இல்ல, அது நாற்பதுக்கு நாற்பதுலயும் வெற்றி பெறுவோம்னு சொல்ற மாதிரி தானே, வேற வழி இல்லைங்களே. நாற்பதுக்கு முப்பத்தஞ்சு வெற்றி பெறுவோம் அப்படின்னா அந்த அஞ்சு தொகுதி எங்க தோப்பீங்கன்னு கேட்பாங்க.
ம், ம். ம்.
ஒட்டுமொத்தமா நாற்பதுக்கு நாற்பதுன்னு சொல்றதா சேஃப்.
ஓகே.
நாற்பத்தெட்டுக்கு நாற்பத்தெட்டுன்னு மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்கால்ல சொல்லுவாங்க.
ம், ம்.
அது வந்து ஒரு தலைவர்கள் அப்படித்தான் பேச முடியும். கேடரை உற்சாகப்படுத்த வேண்டியது இருக்கு.
ம்.
சரி, கேடர் மட்டுமே வாக்காளர் கிடையாது எப்போதுமே.
ஓகே.
வாக்காளர்கள் அவங்க தனியா இருக்காங்க.
ம்.
இன்னும் சொல்ல போனால் அதுல பண நடமாட்டம் பயங்கரம்.
ம்.
ஒரு சின்ன கணக்கு சொல்றேனே, மாற்றுத்திறனாளிகளுக்கும் எண்பத்தைந்து வயதானவர்களுக்கும் நம்ம வீட்டிலேயே ஓட்டு போடுற வசதி செஞ்சு கொடுத்துருக்கோம். எவ்வளவு பெரிய வசதி இந்த வெயில் காலத்துல, அதுவும் வட இந்தியாவில வெயில் காலம் எவ்வளவு பெரிய வசதியா இருக்கும்.
ஆமா, நிச்சயமா. ம். ஆமா.
ஆனா அதுக்கான பதிவு செஞ்சவங்க தமிழ்நாட்டுல பத்து பர்சன்ட் கூட இல்லை. மொத்தம் உள்ள மாற்றுத்திறனாளிகள் எண்பத்தைந்து சதவீதம் பேர்ல வீட்டில இருந்து ஓட்டு போடுற வசதியை பயன்படுத்திக் கொள்பவர்கள் வெறும் பத்து. ஏன்? ஏன்னா அப்ப இப்பவே ஓட்டு போட்டா ரூபா கொடுக்க மாட்டான். வீட்டுல இருந்து ஓட்டு போட்டீங்க, ஓட்டை தான் போட்டீங்களா, உங்களுக்கு எதுக்கு பணம் கொடுக்கணும்?
ம், ம்.
இப்படித்தான் வந்து நிலைமை இருக்கு. இந்த பணம் கொடுக்கிற வியாதியிலிருந்து யாரும் விதிவிலக்கு இல்லை, பிஜேபி உட்பட.
அப்ப எல்லாரும் என்ன கணக்கு போடுறாங்க, சரி அவன் ஐநூறு, இவன் முந்நூறு, இவன் இரநூறு, ஆக மொத்தம் ஆயிரம், அஞ்சு ஓட்டு இருக்கு, ஆளுக்கு ஒரு ஓட்டா பிரிப்போம், இல்ல ரெண்டு ஓட்டா பிரிப்போம், இப்படி போயிட்டு இருக்குங்க இந்த தேர்தல் நடைமுறை. பிஜேபி இதுல வந்து மாற்றே கொண்டு வரல, இன்னும் மோசப்படுத்தியிருக்காங்க அவங்க. வட இந்திய மாநிலங்கள்ல பெரும்பாலும் வந்து பண நடமாட்டம் பிஜேபியால அதிகரிச்சிருக்கு. அதனாலதான் எதிர்கட்சிகளோட வங்கி கணக்கு முடக்கம், அவங்களோட அவங்கள எந்த விதமான பணி செய்ய விடாம தடுத்தல், இப்படியான நடவடிக்கையில ஈடுபடுறாங்க. அப்போ பிஜேபி எந்த இடத்துல வந்து அவங்களோட ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்கை மெயின்டைன் பண்றாங்கன்னா, ட்ரெடிஷ்னலா பணம் கொடுத்து வாங்குற ஓட் பேங்கை மத்தவன் யாரும் பணம் கொடுக்க முடியாதபடி முடக்குறாங்க, அவ்வளவுதான். ஆனா அதையும் தாண்டி தான் ஜனங்க ஓட்டு போடுவாங்க என்பதுதான் பொதுவான கருத்து.
Okay sir. பீகார்ல இந்தியா கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. தேஜஸ்வி பயணம் போயிருக்காரு, அதே போல ராகுல் பயணம் போயிருக்காரு. இப்போ சிராக் பஸ்வான் கட்சியில இருந்து ஒரு இருபத்தி ரெண்டு பேர் வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து ஒரு படை தளபதிகளா இருந்தாங்க, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேர். இதன் காரணமாக யூ இதன் காரணமாக பீகார்ல என்ன சார் நடக்க வாய்ப்பு இருக்கு? பிரைம் மினிஸ்டர் லாஸ்ட் பேசும்போது நாற்பதுமே நமக்கு தாங்கிற மாதிரி பேசியிருக்காரு. லாஸ்ட் டைம் முப்பத்தி ஒன்பது வாங்கியிருந்தாங்க. இப்போ அந்த கணக்கெல்லாம் சரிப்பட்டு வருமா சார் பாஜகவுக்கு பீகார்?
அதாங்க நான் சொல்றது, நாற்பதுக்கு நாற்பதுன்னு சொல்றதுதான் வசதி. ஏன்னா நாற்பதுக்கு முப்பதுன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஆனா நிதிஷை இழுத்தது இந்தியா கூட்டணிக்கு சரிவு என்பது பிஜேபியோட கணக்காக இருந்தது சில மாதங்களுக்கு முன்பு.
ஆனா ம் ம்
ஆனா அதுவே லாபமா இருக்கு.
எஸ், seat sharing seat sharing சிம்பிளா முடிச்சிட்டாங்க.
ஏன்னா Nitish Kumar seat ஷேரிங்ல வந்து நிதிஷ்குமார் கொடுத்த சிம்பிளா முடிச்சிட்டாங்க. நிதிஷ்குமார் கொடுத்த சீட்டெல்லாம் பலவீனமா எல்லாம் இருக்காரு அவரு.
ம்
அதுல வந்து பாஜக பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புங்கிறது சுத்தமா இல்லை.
ம் ம் ம்
அப்போ பீகார், உத்தரப்பிரதேசம், குஜராத் இங்கெல்லாம் ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் ரொம்ப ரொம்ப வெல் வெல் இன்டாக்டா இருக்கிற கட்சி பாஜக.
எஸ்.
ஏன்னா ஆர்எஸ்எஸ்.
ம்
ஆனா ஆர்எஸ்எஸ் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த நம்பிக்கையை இழக்குது.
ஓகே.
அப்போ இயல்பாக ஒரு ஆர்எஸ்எஸ் இன்டர்னல் ஒரு கணக்குன்னு ஒண்ணு உலா வந்துகிட்டே இருந்ததுங்க.
இருக்கும்.
ஆமா, அதுல வந்து டூ ஹண்ட்ரட் தேர்ட்டின் தான் அவங்க காட்டுறாங்க.
ம் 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 ம்
என்னன்னா பீகார், உத்தரப்பிரதேசம் ரெண்டுலயுமே ரெண்டுலயுமேங்க நூத்தி இருபது தொகுதியில வெறும் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் எதிர்கட்சிகளுக்கு போய் சேர்ந்தாலே பிஜேபியோட அந்த ஒட்டுமொத்த கணக்கு சிதையுது.
ம் ம் ஓகே.
பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் இந்த ஐந்து மாநிலத்தை வச்சுதான் பிஜேபியோட அந்த முன்னூத்தி எழுபது கணக்கு இருக்கு.
ஓகே.
இந்த ஐந்து மாநிலத்திலையுமே வந்து வெறுமனே எதிரணி, அதாவது நான் பிஜேபி ஒரு முப்பது பெர்சன்ட்டை மட்டும் எடுக்கிறதா இருந்தாலே அவங்களுக்கு வந்து தென் மாநிலங்கள்ல இருந்து பெரிய அளவுக்கான சீட் வருது.
ம் ம் ம்
இந்த இடம் வந்து பிஜேபிக்கான பலவீனம்.
ம்
ரெண்டாவது, உத்தரப்பிரதேசம் மாதிரியான பெரிய மாநிலங்கள்ல வெஸ்ட் யூபியோட சிந்தனை வேறவா இருக்கு, ஈஸ்ட் யூபியோட சிந்தனை வேறவா இருக்கு. தமிழ்நாடு எப்போதுமே வந்து ஒரே சிந்தனை தான் ஓடும்.
ஆமா.
அது சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும். ஒரு அணி வந்து சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருந்தா ஒட்டுமொத்தமா போயிருங்க, எங்கேயாவது ஒன்று ரெண்டு தொகுதி மாறும், மற்றபடி கிளீன் ஸ்வீப் தான்.
ம்
ஃபுல் ஸ்வீப் இல்லாட்டாலும் கிளீன் ஸ்வீப்பா மாறிடும்.
ஓகே.
ஆனா யூபி மாதிரியான பெரிய மாநிலத்துல பகுதிக்கு பகுதி வந்து அந்த மாறுது, நரேட்டிவ் ரொம்ப மாறுது.
நரேட்டிவ் மாறுது. ஓகே.
ஸோ வெறும் ராமர் கோயில் இல்லைன்னா வந்து பாகிஸ்தானுடனான யுத்தம், இல்லைன்னா வந்து முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கை, இப்படியான அந்த பழைய நேரேட்டிவ் எதுவுமே இப்ப எடுபடல.
ம். ம். ஓகே. இப்பவும் பழைய நரேட்டிவ் தான் செட் பண்ணியிருக்காங்க. அது எதுவும் செட் ஆகலன்னு சொல்றீங்க சார். மகாராஷ்டிராக்கு வருவோம் சார். மகாராஷ்டிராலேயே தொகுதி பங்கீட சிம்பிளா முடிச்சுட்டாங்க. அங்க வந்து மராத்திய ஓட் பேங்க் ரொம்ப சிவசேனாவுக்கு ரொம்ப பலமா இருக்கு. அதன் காரணமாக மகாராஷ்டிரா சிட்டிக்குள்ளார வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க சிவசேனா. அந்த இடத்துல சிவசேனாவுக்கு நம்ம போட்டியா வரணுங்கிறதுக்காக தான் அந்த இடத்துல பாஜகவும் நாலு சீட்டை கேட்டு வாங்கியிருக்காங்க சார். இப்போ இந்த கட்சியை உடைச்சது, என்சிபி உடைச்சது, சிவசேனா உடைச்சது, உத்தவ் தாக்கரே உத்தவ் தாக்கரே மீதான ஒரு அனுதாபம் கூடுமா சார் மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும்?
அதாவது மகாராஷ்டிரால இது வரைக்கும் நம்ம சந்தித்திராத விசித்திர கலவைங்க இது.
ம்.
ஸோ பழைய கணக்கு எதுவுமே பொருத்தி பார்க்க முடியல. ஏன்னா எல்லா கட்சிகளும் பல்வேறு விதமா பிரிஞ்சு பல்வேறு நிலைப்பாடுகளை மாற்றி இருக்கு, எக்ஸப்ட் காங்கிரஸ்.
ஓகே. ஓகே ஓகே. ம் ம்.
அப்போ மகாராஷ்டிரா இனி இப்போ இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்குள்ள வரும்போது இந்த two thousand twenty four election result தான் பேஸ் இயரா மாறும். இனிமேல் ஃபர்தர் கால்குலேஷனுக்கு இதுதான் பேஸ் இயர்.
ஓகே.
ஆனா ஒட்டுமொத்தமா மகாராஷ்டிரா, இப்போ மகாராஷ்டிராவோட பெரிய நகரங்கள் பெரிய நகரங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கான தலித் விழிப்புணர்ச்சி வந்திருக்கு.
ம் ம்.
நீங்க வந்து புனேயிலிருந்து என்னோட நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சின்ன சின்ன தெருக்கள்ல எல்லாம் புத்தர் சிலை, புத்தர் வழிபாடு இதெல்லாம் வந்து வெளிப்படையா நடக்குதுங்க.
ஓகே. ம். ம்.
அதாவது ராமருக்கு போட்டியா புத்தர் வர்றாரு.
ம்.
அப்போ புத்தர் அப்படிங்கிறது தலித் எழுச்சியோட அடையாளமா அவங்க பாக்குறாங்க.
ஆமா.
அப்ப அம்பேத்கரோட பேரன் எப்போது வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சாரோ அப்போதே வந்து பாரதிய ஜனதாவோட அந்த வீழ்ச்சி தொடங்கிருச்சு.
ஓகே. தலித்துக்கள் மத்தியில.
அவங்க எவ்வளவு ஆஹ் தலித்துகள் மத்தியில ரொம்ப பெரிய வீழ்ச்சி இருக்கு.
ஓகே.
அது கிட்டத்தட்ட அவங்க எயிட்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட், சில தொகுதிகளில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி எயிட் கூட இருக்காங்க.
ம் ம்.
அதுல எல்லாம் அவங்க பெரிய அளவுக்கு அடி வாங்குவாங்க.
ம்.
பிஜேபியை வந்து அவங்க பிஜேபிக்கு ஓட்டே போட மாட்டாங்கங்கிற நிலைமையில இருக்கு.
ஓகே.
பல அனுதாபங்களும் இதுல சேருது. பட்னாவிஸ் வந்து அவர் I will be back, I am back சொல்லிட்டு தான் போன தடவை போனாரு. கடைசியில வந்தாரு, திருப்பி வந்தாரு. ஆனா எதிர்கட்சி தலைவராக தான் வந்தாரு. அதுக்கு பிறகுமே அவருக்கு அந்த முதலமைச்சர் வாய்ப்பே கிடைக்கல. ஏன்னா ஏக்நாத் ஷிண்டேக்கு அதை கொடுத்துட்டாங்க.
ம்.
ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சராக இருக்கும்போதே அவருக்கு போட்டியானவர்களை எல்லாம் களத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க. இப்படியே வந்து அமித்ஷாவோட டோட்டல் வியூகமுமே மகாராஷ்டிரால ஃபெயிலியர். மகாராஷ்டிரால பெரும்பாலான தொகுதிகளில் வந்து பிஜேபி வெற்றி வாய்ப்பை இழக்கிறது. இதுதான் அங்க இருக்கிற கணிப்பு.
ம். சார் கர்நாடகா சார், கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் இப்போ காங்கிரஸ் ஆட்சியில இருக்காங்க. அவங்களுடைய பேட்டர்ன் நம்ம வச்சு பார்க்கும்போது சட்டமன்ற தேர்தலில் வந்து காங்கிரஸ்க்கு ஓட்டு போடுறாங்க, இதுவே நாடாளுமன்றம்னு வரும்போது மோடிக்கு ஓட்டு போடுறாங்க. இப்போ எப்படி சார் ஓட்டிங் பேட்டர்ன் இருக்கு கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும்?
கர்நாடகாவில் உள்ள மாபெரும் ப்ராப்ளம் குமாரசாமியோட கூட்டணி ஒர்க் அவுட் ஆகல, ஆன்டியா இருக்கு. அந்த கூட்டணியோட பிஜேபியோட அணிச்சேர்க்கைங்கிறது மக்களால் ரசிக்கப்படவில்லை.
ஓகே.
ஒன்று,
வாரிசுகளுக்கே சீட்டு கொடுத்திருக்காங்க, பெரும்பான்மை சீட்டு.
பெரும்பான்மை வாரிசு தான். நீங்க வந்து தேவகவுடாவோட மகன் குமாரசாமி, குமாரசாமியோட தேவகவுடாவோட பேரை மூணு பேரும் மூணே தொகுதி, மூணு தொகுதியிலும் இவங்க தான் நிக்கிறாங்க.
ஆமா. வேற. ஆமா.
அப்போ வாரிசு அரசியல்னு பிரதமர் மோடி சாடுறதெல்லாம் ரொம்ப பம்மாத்து அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுது.
ம், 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 ம்.
இது போக கர்நாடகாவோட மலைப்பகுதிகள், காஃபி பகுதிகள், அங்க வந்து பெரும்பாலும் வந்து அது காங்கிரஸ் ஆதரவா மாறிடுச்சு.
ம்.
ஏன்னா அந்த எஸ்டேட் ஊழியர்கள் அவர்களுக்கான பெனிஃபிட்டு, அவர்களோட ஓய்வூதியம், அவர்களுக்கான இஎஸ்ஐ, இதுல எல்லாம் செஞ்சிருக்கிற பெரிய மாறுதல்கள், காஃபி ப்ரொக்யூர்மெண்ட்ல வந்து நவீனப்படுத்தி இருக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த மலைப்பகுதியில ஒரு ஏழு தொகுதி இருக்கு.
ஓ. ம். ஓகே.
இந்த ஏழு தொகுதியுமே வந்து காங்கிரஸ் பக்கம் தான் போகுது.
ஓகே.
போன முறை மாதிரி வந்து இந்த முறை வந்து பிஜேபிக்கு நீங்க சொன்ன அந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு ஓட்டு, மக்களவை தேர்தலில் மாற்று ஓட்டு, அந்த இது வராதுங்க.
நாடாளுமன்ற தேர்தல்ல. சார், என்னுடைய கடைசி கேள்வி சார். தமிழ்நாடு கிளம்பு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு நான்கு முனை போட்டியாக பார்க்கப்படுது. எப்படின்னா ஒரு மூன்று முனை போட்டியாக தான் நேரடியான ஊடகங்களும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கடந்த முறை திமுக கூட்டணி கிட்டத்தட்ட கிளீன் ஸ்வீப், அதே மாதிரியான ரிசல்ட் தான் தமிழ்நாட்டிலையும் வர மீண்டும் வர வாய்ப்பு இருக்கா சார் திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும்?
ஃபுல் ஸ்வீப் என்பது எல்லா தொகுதிகளையும் வெல்வது, கிளீன் ஸ்வீப் என்பது அது எல்லா தொகுதிகளிலும் ஒரு தொண்ணூறு சதவீதம் ஜெயிப்பது, பார்ஷியல் ஸ்வீப்புங்கிறது எல்லா தொகுதிகளிலும் எண்பத்தைந்து சதவீதம் ஜெயிப்பது.
ம் ம் ஓகே. ஓகே.
ஃபுல் ஸ்வீப்புக்கான வாய்ப்பு அவ்வளோ கரெக்டாக நம்ம கால்குலேட் பண்ண முடியாது. ஏன்னா சட்டமன்றத்தில் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு மூவாயிரம் ஓட்டு வித்தியாசம் இருந்தாலே அது ஆறால பெருக்குனீங்கன்னா பதினெட்டாயிரம் இருபதாயிரம் ஓட்டு வித்தியாசம் வந்துடும்.
ம். ஓகே.
அப்போ இருபதாயிரம் ஓட்டுங்கிறது ஒரு கணிசமான ஓட்டாக தான் தெரியும் மக்களவை தேர்தலை பொறுத்த வரைக்கும்.
புரியுது.
அப்போ நல்ல டஃப் காம்படிஷன் இருக்கிற தேனி மாதிரியான தொகுதிகள், டஃப் காம்படிஷன் இருக்கிற வேலூர் மாதிரியான தொகுதிகள், இதோட கணிப்பு கடைசி வரைக்கும் நமக்கு மாறிக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா உண்மையிலே தேர்தல் பணிங்கிறது இப்பதான் தொடங்குது.
ம், ம்.
அடிப்படையில ஒரு பூத்துக்கு தேர்தல் பணி ஃபுல்லா தொடங்கிருச்சுன்னா டெய்லி பதினஞ்சாயிரம் ரூபா வேணும். பதினஞ்சாயிரம் ரூபா இல்லாம முடியாதுங்க. ரெண்டாயிரம் பூத்து, ஆயிரத்தி எண்ணூறு பூத்து, ரெண்டாயிரம் பூத்து இருக்கு ஒரு மக்களவை தொகுதிக்கு. இப்போ பெரிய அளவுக்கான பூத்து செலவு, அதாவது நியாயமான சாப்பாடு செலவு, டீ காபி செலவு, அப்புறம் இப்போ பெட்ரோல் செலவு, இந்த செலவே அவ்வளவு வந்துருது. ஐம்பது அறுபது பேர் இருக்காங்க ஒரு பூத்தை மேனேஜ் பண்றவங்க.
ஓகே.
இப்போ இயல்பு எலெக்ஷன் முடிகிற வரைக்கும், அதாவது இந்த கடைசி பத்து நாள், அப்புறம் வாக்கு எண்ணிக்கை வரைக்கும் செலவு குறையும், ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள நிற்கும்.
எலெக்ஷன் முடியிற வரைக்கும். ம். ம். ஓகே.
இதுக்கு முந்தைய ஐயாயிரம் ரூபாய் கிட்ட செலவு பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
ஸோ கேம்பெயின் பீரியடுன்னு இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது, அப் டு நமக்கு வாக்குப்பதிவு வரைக்கும்.
எஸ். ம்.
அப்போ வந்து கிட்டத்தட்ட ஏழு நாள் பத்து நாள் டெய்லி பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணக்கூடிய ஒரு ஒரு விஷயம் இது.
ம்.
அப்போ நம்மளால வந்து துல்லியமாகலாம் கணிக்கவே முடியாது.
ஓகே.
ஆனால் பெரும்பாலும் வந்து திமுக கூட்டணிக்கான அந்த அரித்மெட்டிக் அது வந்து பெருசு. அந்த அந்த கட்சிகளோட அமைப்பு, ஆளுங்கட்சி, இந்த அளவுக்கான பணபலத்தை பிரயோகம் பண்ணக்கூடிய சக்தி, இதெல்லாத்தையும் வச்சுதான் நம்ம கால்குலேட் பண்ண வேண்டியது இருக்கு.
ஓகே. ம், ம்.
ஒரு எண்பத்தி ஐந்து சதவீதம் பேர் பணம் வாங்குறாங்க, ஆனா உண்மையிலே யாருக்கு போட போறாங்கன்னா அவங்க மனசாட்சிக்கு தான் தெரியும்.
ம். ஓகே.
அஞ்சு ஓட்டு இருந்தா பிரிச்சு பிரிச்சு போடுறாங்க.
ம்,
அப்போ அதையும் நம்ம கணிக்க முடியல. அதிகமா பணம் செலவு பண்றதுனால ஓட்டெல்லாம் வந்துரும் அப்படின்னு சொல்ல முடியல. பதினஞ்சு பெர்சன்ட் பேர் மாறுதலை விரும்பி ஓட்டு போடுறாங்க. கீ டு சேஞ்ச் அவங்க தான்.
ம்.
இந்த பதினஞ்சு பெர்சன்ட்ல இப்போ என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, அந்த மைனாரிட்டி ஓட் பேங்குங்கிறது பெரும்பாலும் வந்து பிஜேபிக்கு எதிராக இருக்கு. பெரும்பாலும்.
ஓகே.
அப்போ பெரும்பாலும் எதிராக இருக்கும்போது ஒரு பெரிய ஓட்டு வங்கியா மாறிடுது. அதாவது அதுவே பதினஞ்சு பெர்சன்ட் மேல வருது ஆவரேஜா, Tamil Nadu ஆவரேஜா அதுவே பதினஞ்சு பெர்சன்ட் மேல வருது.
Okay, okay. Okay.
அப்படிங்கும்போது திமுக கூட்டணிக்கான அனுகூலம் வந்து ஜாஸ்தி. அதிமுக கூட்டணி எங்க வின் ஓவர் பண்ண முயற்சி பண்ணணும்னா அவங்களோட ட்ரெடிஷ்னல் ஏரியாக்கள்ல வின் ஓவர் பண்ண முயற்சி பண்ணணும்.
Kongu region.
ஆமா, கண்டிப்பா Kongu region.
Okay. Okay sir. நீங்க
பிஜேபிக்கான முயற்சிங்கிறது இந்த வேலூர், தேனி அந்த மாதிரியான இடங்கள்ல வருது.
அ டிடிவி தேனி. சார் நெல்லை ராம்நாடு எப்படி சார்? நெல்லை ராம்நாடு அதே போல கொஞ்சம் இங்க அங்க வாய்ப்பு இருக்குமா சார்?
ராம்நாடுல ஓபிஎஸ்க்கு வாய்ப்பே இல்லைங்க.
ம்.
அது வந்து நல்ல பட்டவர்த்தனமாவே தெரியுது வெளியில.
இருபத்தி ரெண்டாவது இடம் வேற கொடுத்திருக்காங்க பேலட் பாக்ஸ்ல இதுல.
அது மட்டும் இல்லைங்க, அதாவது அவர் இயல்பாக அவருக்கு கம்யூனிட்டி ஓட் பேங்க் அங்க இல்லை.
ம், ம்.
பெரும்பாலும் என்ன நினைக்கிறாங்கன்னா அவர் வந்து தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அதனால அந்த ஓட்டு வங்கி வரும்னு. ஆனா அவங்களுக்குள்ள நிறைய உள்ஜாதி அரசியல் இருக்கு.
ஓகே. ஓகே.
ஓபிஎஸ் வந்து அவருக்கான தொகுதியே அது அல்ல. அவர் வந்து பிரதமர் மோடி பிரதமர் மோடி மீண்டும் பிரதமராவதற்கு எனது ஆதரவுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பூரா பிரச்சாரம் பண்ண போயிருக்கலாம்.
ஓகே.
அவரோட ஸ்டேட்டஸ்க்கு அது பொருத்தமா இருக்கும்.
ம், ம்.
அவர் எம்எல்ஏ மெட்டீரியல் தான், எம்பி மெட்டீரியலும் கிடையாது.
ஓகே.
இது வரைக்கும் அவர் எம்பி தொகுதியில போட்டி போட்டதே கிடையாதுங்களே, கிடையாது.
கிடையாது தான். ரிஸ்க தேடி எடுத்திருக்கு.
ரிஸ்கை ரொம்ப தேடி எடுத்திருக்காரு. அது ஏன்னு எனக்கு புரியல. ரெண்டாவது, ஒரு சுயேட்சை சின்னத்துல நின்று அது எப்படி ஜெயிக்க முடியும், எப்படி டெபாசிட் வாங்க முடியும்?
ஓகே.
அப்ப ராம்நாடுல எந்த வாய்ப்பும் இல்லை. திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் டஃப் ஃபைட் தான், சந்தேகம் கிடையாது. ஆனா வந்து அந்த கன்னியாகுமரியிலிருந்து வந்த ராபர்ட் புரூஸ் மாற்று வேட்பாளர், மாற்று மாவட்டத்திலிருந்து வந்த வேட்பாளராக தெரிகிறார்.
ராபர்ட் புரூஸ். ம்.
ஆனா சுற்றிலும் இருக்கிற இஸ்லாமிய கிறிஸ்தவ ஓட்டு வங்கி வந்து முற்றிலும் பாரதிய ஜனதாக்கு எதிராக இருக்கு.
கிறிஸ்தவ.
பெரும்பான்மை கூட கிடையாது, முற்றிலும் எதிராக இருக்கு. அப்படிங்கும்போது கடைசியா அல்டிமேட்டா வந்து நயினார் நாகேந்திரனால வெற்றி கோட்டை தொட முடியாது அப்படின்னா அங்க இருக்கிற நண்பர்கள் சொல்றாங்க.
ஓகே சார். நாகர்கோவில்ல பொறுத்த வரைக்கும் மீனவர்கள் ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருக்கு. அங்க என்ன சார்?
நாகர்கோயில்ல வந்துங்க பொன் ராதாகிருஷ்ணன் தனிப்பட்ட செல்வாக்கு உள்ளவர்.
ஓகே.
ஆனால் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு எதிராக அணிவகுத்து நிற்பவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பெரிய ஓட்டு ஆ காங்கிரஸ் ஓட்டு வங்கி ரொம்ப பெரிய ஓட்டு வங்கி அங்க.
திமுக, காங்கிரஸ்.
அப்புறம் திமுக, அப்புறம் இடதுசாரிகள், இப்போ நீங்க சொல்ற மாதிரியான குறிப்பிட்ட மீனவர்கள், இப்படியான சமுதாயம் எல்லாமே திரண்டு இருக்கு.
கம்யூனிஸ்ட். ஓகே.
ஐயா வைகுண்டரை பத்தி நம்ம ஆள் கவர்னர் வந்து அவர் பாட்டுக்கு ஒரு கருத்து தெரிவிச்சுட்டு போக, அது வந்து அந்த பகுதி மக்கள் மத்தியில ரொம்ப பெரிய அதிருப்தியா இருக்கு.
ஆமா.
அது எல்லாமே இந்த டைம்ல பிளே ஆகும். சரி, மறந்துருந்தா கூட மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துறதுக்கு வீடியோ இருக்கு, அதான் சிக்கல்.
ஓகே.
சின்ன சின்ன வீடியோ படக்காட்சிகள் அப்படியே உலா வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
அண்ணாமலை கன்னட கன்ன கர்நாடகால நான் கன்னடம் தான், எனக்கு கன்னடம் தான் பிடிக்கும்னு பேசுனது இன்னை வரைக்கும் உலா வருதே,
எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு சொல்லிட்டு ஹிந்தியில பேசவும் இப்போ உலா வந்துகிட்டு இருக்கு.
உலா வந்துகிட்டே இருக்க. ஸோ வீடியோ உலகத்துல ஜாக்கிரதையா பேசணும். அப்புறம் நம்ம பேச்சை நம்மளே வந்து வாபஸ் வாங்க வேண்டிய நிலை வரும். அண்ணாமலைக்கு பிரச்சனை இல்லை, அவர் என்ன பேசினாலும் அவர் வாபஸ் வாங்குறதே இல்லை.
ஓகே.
அவர் எவ்வளவுதான் நீங்க பிழைன்னு சுட்டி காட்டினாலும் ஆதாரபூர்வமா சொன்னாலும் அவர் வந்து அவர் வாபஸே வாங்க மாட்டாரு. அதே அவருக்கு எதிராக இருக்கும். அப்படிங்கும்போது மூணு சென்னை மூணு தொகுதியிலையும் பிஜேபி ஜெயிக்கும்னு ஓங்கி அடிச்சுட்டு போறாரு. சரி, அது என்ன பண்ண முடியும், அப்படிதான் ஒரு தலைவர் பேச முடியும்னு நினைச்சிட்டு மக்களும் அதை சிரிச்சுக்கிட்டே கிடக்குறாங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். இந்திய அளவுல தொடங்கி தமிழ்நாடு அரசியல் வரைக்கும் உங்களுடைய அனுபவத்தின் வாயிலாக பல்வேறு விஷயங்கள் ரொம்ப வெளிப்படையா பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ஷியாம் சார்.